விழுப்புரம் செஞ்சி தேர்வு மையத்தில் முறைகேடு நடந்ததற்கான ஆதாரம் இல்லை என சமர் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதற்கட்ட விசாரணை அறிக்கை தேர்வுத்துறை இயக்குநரிடம் அதிகாரிகள் சமர்ப்பித்துள்ளனர். செஞ்சி தேர்வு மையத்தில் எந்த ஒரு முறைகேடும் நடைபெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த எட்டாம் தேதி வெளியான பிளஸ் டூ பொதுத் தேர்வில் செஞ்சி மையத்தில் மட்டும் நூற்று அறுபத்தேழு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு வேதியியல் பாடத்தில் எடு எடுத்திருந்தது ஒரு பெரிய சர்ச்சை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது இந்த தேர்வு மையத்தில் எந்த ஒரு முறைகேடும் நடக்கவில்லை என அதிகாரிகள் அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். கூடுதல் விவரம் செய்த நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தற்போது செஞ்சி தேர்வு மையத்தில் முறைகேடு எதுவும் நடைபெறவில்லை என அதிகாரிகள் அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். செஞ்சி ஒன்றியத்தில் எந்த ஒரு முறைகேடும் நடைபெறவில்லை என பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. செஞ்சி ஒன்றியத்தில் பனிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்த நூத்தி அறுபத்தி ஏழு மாணவர்களின் வினாத்தாள்களும் சோதனை செய்யப்பட்டிருப்பதாகவும், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியத்தில் ஒரே தேர்வு மையத்தில் நூத்தி அறுபத்தி ஏழு பேர் வேதியியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்த விவகாரம் தொடர்பாக முதற்கட்ட விசாரணை அறிக்கையை தேர்வுத்துறை இயக்குநரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்த நூத்தி அறுபத்தி ஏழு மாணவர்களின் விடைத்தாள்களும் சரிபார்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விடைத்தாள் கசியவில்லை என நேற்று அமைச்சர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மாணவர்களின் விடைத்தாள்களும் பரிசோதனை செய்யப்பட்டதில் எவ்வித முறைகேடுகளும் நடைபெறவில்லை என பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கான முதற்கட்ட விசாரணை அறிக்கை என்பது தேர்வுத்துறை இயக்குநரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, வினாத்தாள் கசிவு ஏற்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது குறித்து இந்த அறிக்கையில் என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது?
நேற்றைய தினமே செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் தெளிவாக தெரிவித்திருந்தார். அந்த வழி எந்த ஒரு வினாத்தாள்களும் கசிவு ஏற்படவில்லை எனவும் முறையாக மட்டுமே தேர்வு நடைபெற்றிருப்பதாகவும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இது தொடர்பாக நூறு பேர் கொண்ட குழு அமைத்து அந்த விசாரணை என்பது நடைபெற்றது. தொடர்ச்சியாக ஒவ்வொருவரின் வினாத்தாள்களும் சோதனை செய்யப்பட்டதில் எந்த ஒரு முறைகேடும் நடைபெறவில்லை என அந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கை என்பது தற்போது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வினாத்தாள்கள் கசிவு என்பது நடைபெறவில்லை எனவும் முறையாக மட்டுமே தேர்வு நடைபெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.